முதலில் தலைப்புச் செய்தி. யாழில் மணற்கொள்ளையர்களின் பெரும் அட்டகாசம், வீதிக்கிறங்கி போராடிய மக்கள். இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி கொடிகாமம் கரம்பகம் பகுதியில் இன்று பிற்பகல் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. கரம்பகம் பகுதியில் சட்டவிரோத மணல் கொள்ளையர்களால் தோட்டங்களுக்கு செல்லும் பிரதான வீதிகளில் மணலேற்றப்படுவதனை உடனடியாக தடுத்து நிறுத்த கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மணல் கொள்ளையர்களை அரசாங்கமும் அதிகாரிகளும் தடுத்து நிறுத்த தவறுகின்றனர் எனவும் தமது தோட்ட வீதிகள் இவ்வாறு அழிந்து போனால் தமது விவசாய நடவடிக்கைகளுக்கு பெரிதும் பாதிப்பாக அமைந்துவிடும் என கூறி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
ஒன்று ரெண்டு டிப்பர் இல்லை, கிட்டத்தட்ட 10 டிப்பருக்கு மேலே ராத்திரி ஏற்றி இருக்கு. மொத்தத்தில் கணக்கு 35-40 ரோடு இதில் ஏற்றியாச்சு. இதுக்கு யார் பொறுப்பு? உண்மையில போலீஸுக்கு போய் எத்தனை நேரம் கொடுத்துட்டோம், போலீஸுக்கு ஃபோன் பண்ணி எத்தனை நேரம் சொல்லிட்டோம். கேட்டால் உடனே சொல்கிறாங்க என்ன என்ன பண்ணுவாங்க? நானே ஃபோன் பண்ண வாகனம் இல்லை எங்கள்கிட்ட. வாகனம் இல்லை போலீஸ் எங்களுக்கு என்னதுக்கு?
ஆ ரைட் ஓகே.
இன்றைக்கு இவ்வளவு டிப்பர் ஊரில் வந்து ஏற்றுதல்ல. ஒரு பொதுமக்கள் இருக்க வாழக்கூடிய இடம் என்ன, ரெண்டு பக்கமும் எங்களை தோட்டாங்க. இந்த தோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு வேற ஒரு பாதையுமே இல்லை. மற்ற பாதை வெள்ளம், இந்த பாதை ஒன்று தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், புட்டியான பாதை. இதை விடவா இவ்வளோ மண் ஏற்றி வைக்கிறோம். இதை பிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இந்த பின்ன சின்ன சின்ன இந்த என்ன ஒரு சின்ன குண்டு கொண்டு வந்துட்டா பிடிக்கிறீங்க, ஒரு கையை குண்டு கொண்டு வந்தால் எப்படியும் பிடிச்சிருக்கீங்க.
ஹெல்மெட் இல்லாம போனால்
ஹெல்மெட்லாம் போனால் உடனே பிடிக்கிறீங்க. அவனை போய் கலப்பிலேயாவது ஒரு சொட்டு ஆல்கோஹால் குடிச்சிட்டா பிடிக்கிறீங்க. ஆனால் இந்த பெரிய டிப்பர் ஒன்று இல்லை 10க்கு மேலே என்ன ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஜேசிபி ஓட்டு ஏற்றுறான். அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பார்க்குது? சொன்னீங்க இந்த ஒன்றும் இல்லை, லஞ்சம் இல்லை, மோசடி இல்லை, நேர்மையாக நடக்கிற மாட்டேன். எல்லாரும் இந்த வரைக்கும் நேர்மையாக இருந்தால் அந்த டிப்பர் ஓடுமா? இவ்வளோ டிப்பர் ஓடுமா? எங்களை மண் போகுமா? எங்களை ஊர் மண் சும்மா இல்லை, வயல் கொதிக்குது. இந்த மண்ணை நாங்கள் தோட்டம் செய்கிறோம். என்ன ஒரு மண்ணை ஏற்றி கொண்டு என்ன நடக்கும்?
ஓட்டம் செய்கிறத விட போய் வர
எங்களுக்கு வேற வழி இல்லை. ரோட்டு இல்லை, ரோட்டு இல்லைன்னு முள்ள கத்துறோம். ஆனால் ரோட்டையும் போட்டு தெரியல, பரவாயில்ல. மணலாலும் மணலுக்காக தான் போகிறோம் நாங்கள், தண்ணி இல்லாமல். இதில் பாருங்க, தண்ணி நின்று பார்த்திக்கிற பாருங்க. இதுலலாம் என்ன தோட்டம் செய்யலாம், துறவு வெட்டலாம். இது என்ன அந்த இடத்துக்கு வெட்டு போனதுக்கு என்னென்னா இந்த மக்கள் முன்னுக்கு வராத காரணம் அரசாங்கம் இந்த கள்ள வேலை செய்கிறாக்களோட சேர்ந்து நிற்கிறதால தான் மக்கள் முன்னுக்கு வருது இல்லை.
உண்மை உண்மை, அதுக்கு அதுதான் உண்மையானது.
லஞ்சம் வாங்கி போட்டு தான் இந்த வேலை நடக்கும். இல்லாட்டி நாங்கள் சரியாக நடந்திருந்தா என்ன நடக்கும்?
ஓ
பிடிச்சிருப்போ இல்லையோ?
இன்றைக்கு பிடிக்கலாம் தானே. இப்போ இந்த டிப்பர் போன இடத்துல, ஜிசிபி கட்டி கமரா இருக்குது சரியா?
இல்லை கேட்குறேன். ரைட்,
அந்த கமராவில் அந்த டிப்பருன்ற நம்பர்கள் விழும். அப்போ அந்த நம்பர்கள் ஆட்ட பேரில் இருக்குதான்னு சொல்லி போலீஸ் பார்த்து போட்டு பிடிக்கலாம் தானே?
இதால் போய் பிள்ளைக்கிழமை கச்சா ரோட்டு கூட தான் போயிருக்குது.
ஓ ஆ அப்போ
கச்சா ரோட்டில் 3 கேமரா இருக்குது. கச்சா சந்துக்கிட்டே 3 கேமரா இருக்குது.
ஏன் பிடிக்க இயலாது?
ரோட்டோட நிச்சயமாக பிடிக்கணும்னா பிடிக்கலாம்.
ஆ ஆ
ஏன் அரசாங்கம் முயற்சிக்கல? இந்த கவர்னர் ரெண்டான இல்லை கமிஷனர் ரெண்டான இது சம்பந்தமாக முயற்சிக்கக்கூடிய பிரதேச செயலாளர்கள் ஒருத்தராவது என்ன செய்யணும்? எங்களுக்கு ஒட்டி ஒரு நாளும் எங்களுக்கு கிடைக்க போகிற இல்லை. இது இப்படி தான் நடக்க போது நாங்கள் ரோட்டில் கிடந்து
எங்கள்ட வாழ்நாள் ஃபுல்லாக இதுதான் எங்களுக்கு தீர்வு.
இது மட்டும் இல்லை, எங்களோட பிரதேசத்தில் தொடர்ந்து மண் ஏற்றுறது.
எங்க அதுதான் சொல்கிறேன், எங்கள்ட வாழ்நாள் ஃபுல்லாக இதுதான் எங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுது. சரியா? இதை எல்லா விவசாயிகளோ எங்களோட ஊர் மக்களோ கிராமத்தில் உள்ள மக்களோ இலங்கையில் உள்ள மக்கள் ஃபுல்லாக யோசித்து செயற்பட்டு கொள்ளுங்க. இதுதான் எங்களுக்கு தீர்வு.
ஒரு தரம் 2 பேர் உழைக்கிறதுக்காண்டி இந்த ஊரே என்ன செய்யுது இன்றைக்கு?
ஆ ம்
ஊர் அவ்வளோ பேர்ட்ட வயிற்றுலேயே மண் அள்ளி போடுறது.
ஆ
இந்த இதில் அடிக்கக்கூடிய ஆக்கள் பள்ள பாங்கான பழைய கணக்க விவசாய நிலங்கள் இருக்கு.
ம்
அங்கே தண்ணி வருதுன்றதுக்காண்டி விட்டுட்டு இங்கே வாரம் என்னத்துக்கு இது மேடான இடம்னு சொல்லி பாருங்க.
இந்த
அந்த வேலியை பாருங்க. இந்த வேலியை ஒரு கொஞ்ச நாளையில இந்த வேலி விழும். அப்படியே இறங்கும் வேலி பாருங்க என்ன மாதிரி கிடக்குன்னு. உரிய அதிகாரிகள் என்ன செய்ய போறோம் பாப்போம். எத்தனை நேரம் சொல்லியாது கடிதம் அனுப்பினாங்க. பிரதேச வேலை என்ன தீர்மானம் எடுத்து கடிதம் அனுப்பினாங்க. இதுவரை இல்லை வாக்கையில் அந்த மண்ணேத்துக்கு எங்களை குளத்து மண்ணேத்துக்கு பாதையும் குளமும் இல்லை.
இது நாங்கள் ஜனாதிபதி தான் போகணும் நேரடியாக.
எங்களுடைய பிரதேசத்தினுடைய வளங்கள் சூறையாடப்படுகின்ற விடயம் தொடர்பாக இன்று ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த பிரதேசம் கரம்பகம் என்கின்ற சொல்லப்படுகின்ற கரம்பகம் மிரிசியல் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு குறிச்சி. அதிகமாக முழுமையாக விவசாயம் செய்யப்படுகிற இடம். இந்த விவசாயம் செய்கின்ற இடத்தினுடைய விவசாய விளைபொருட்களை கொண்டு செல்வதற்கும் அதே போல வாகனங்கள் வந்து விவசாய பொருட்களை கொள்வனவு செய்வதற்குமான ஒரு பாதையாக இருக்கின்றது. இந்த கிளாலி எழுதுமட்டுவாழ் வீதியிலிருந்து விடத்தல்பளைக்குள்ளே செல்கின்ற வீதி. இந்த வீதியிலே சட்டவிரோதமாக மணல் கொள்ளையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இந்த மண் மாபியாக்கள். இந்த மண் மாபியாக்கள் நிச்சயமாக உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். கடந்த காலங்களில் எங்களுடைய பிரதேசத்தின் குளங்கள் வயல் நிலங்களை வெட்டி சேர்த்தினார்கள். அந்த காலம் தற்போது முழுமையாக பாதை மூடப்பட்டிருக்கிறது. வயல் நிலங்கள் மழையேற்றி அழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல குளம் வந்து குளத்தினுடைய அந்த இயல்பு நிலையை விட்டு வித்தியாச முறையில வெட்டி பெரிய ஒரு பரப்பளவில் குளத்தை இல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். அது மாத்திரமில்லை, அங்க இப்போது பூரணமா தண்ணி நிக்குது. அதுக்கு போனா யாரும் மீண்டு வர முடியாது. எங்க கிடங்கு இருக்கு அங்க பல பேருக்கு தெரியாது. அந்த வகையில இப்ப அங்க ஏத்தேர் ஆண்டதுக்காண்டி இந்த பாதையில ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு மரக்கறி கொண்டு போற இதே வாகனம் இதே பாதையெல்லாம் வாகனம் பாரு. இந்த பாதையில வந்து ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்தி கடந்த காலங்களில் கையால மண்பட்டியால சவலால மண் ஏத்துறாங்க. இப்ப வந்து ஜேசிபி போட்டு துணிச்சலாக நான் நினைக்கிறேன் இதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதும் அரசு தரப்பட்டு தான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் முப்படையை நான் பார்ப்போம் சொல்றேன். சிவில் படையா இருந்தானா, போலீஸா இருந்தானா, ராணுவமா இருந்தானா, எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கொள்ளைகளுக்கு. ஏன்னா அவர்களுடைய பிரதேசம் இல்லை தானே இது, இது எங்களுடைய தமிழ் பிரதேசம். அந்த வகையில அவர்களுக்கு எந்த கஷ்டமும் பெறாது, நெஞ்சு கொதிக்காது. இது எங்கட நிலம். இந்த ஒவ்வொரு ரோட்டு மண்ணும் வெளியில போனா பார்த்தோன்னே நெஞ்சு கொதிச்சுதான் இந்த மக்கள் ரோட்ல வந்து நிற்கிறோம். எங்கட பரம்பரை இங்கதான் வசிக்குது, இங்கதான் வாழ போறோம். எங்களுக்கு விவசாயத்தை விட வேற தொழில் தெரியாது. அதே மாதிரி விவசாயிகள் ஆகிய எல்லாரும் வந்து நிற்கிறோம், விவசாயிகள் முழு பேர். இதை விட மற்ற உடனடியாக தகவலை தெரிவிக்க இயலாதபடியா மிச்சாக்கள் வரையில இதுக்கு மட்டும் 72 தோட்டஞ்சீராக்கள் விவசாய சீராக்கள் இருக்கிறோம். அதை விட தென்னங்காணி, மாமர செய்ய, தேசி அப்படி பெரிய அளவில் விவசாயம் செய்யற பிரதேசமா இந்த பிரதேசம் இருக்கிறபடியா உடனடியாக இந்த அதிகாரிகள் தங்களுக்கான உண்மையா நேர்மையா வேலை செய்யற அதிகாரிகளா இருந்தானே, போலீஸா இருந்தானே, ராணுவமா இருந்தா, நாங்க எத்தனை பேருக்கு தகவல் கொடுத்துருக்கோம், ஒரு தடவை இங்க வந்து பார்க்கல. சரிதானே? கடைசியில போலீஸ் போய் கேட்க சொல்றாங்க, வாகனம் பழுதும் கொள்ளையத்துக்கு பிடிக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் என்னது போலீஸ் ஸ்டேஷன்? யார் எங்களை பாதுகாப்பு? எங்களை வளங்களுக்கு யார் பாதுகாப்பு? ஒண்ணும் இல்லையே. வேற என்னதை சொல்றது? இதை உடனடியாக கட்டுப்படுத்துறதுக்கு ஆளுநரா இருந்தானே, அல்லாட்டி அரசாங்க அதிபரா இருந்தானே, பிரதேச செயலாளரா இருந்தானே, கிராம உத்தியோகத்தரா இருந்தானே, யார் இதுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர்? உண்மையா கனிய வளத்தை கூட நான் கூப்பிடுறதுக்கு தொடர்பு பண்ணாங்க, கிடைக்கல அந்த லைன். அவர்கள் கூட வந்து பார்க்கணும் எங்களை வளம் எந்த மாதிரி சூறையாடப்பட்டு கொண்டிருக்கோம். இந்த மக்கள்கிட்ட இந்த விளைநிலங்களை இப்படி கொண்டு போனா, விளைநிலத்துக்கு வந்து போற பாதையை இப்படி கொண்டு போனா, இது மாத்திரம் இல்ல, இந்த டிப்பரால எங்களுடைய 3 வருஷத்துல போடப்பட்ட, 3 வருஷத்துக்குள்ள போடப்பட்ட வீதி, அந்த வீதி இப்போ பயணிக்க முடியாது. அதை இப்ப பாக்குறோம் நாங்கள். பாருங்க வந்து நான் இந்த ஊடகங்களை கேட்கறது, எங்களுடைய அந்த வீதியை இருக்கா உரிய அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தும். எங்களுக்கு கனவு இருந்த கடிதம் எல்லாம் அனுப்பி இந்த கடந்த காலங்கள்ல பிரதேச சபையால கூட இவர்களுக்கெல்லாம் குறித்த நான் சொல்லப்பட்ட ஆட்கள் எல்லாரையும் கடிதம் அனுப்பினாங்க. இதுவரையில எது முடிவும் இல்லை. திருப்ப திருப்ப இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது.
இது வந்து கிளாலி ரோட்ல இருந்து விடத்தல்பல வயல்கரைக்கு போகுது. இஞ்சாலே சம்பாவளி பிள்ளையாளுக்கு போகிற இந்த பாதை. அதோட இதில் இருக்கிற விவசாயிகள் இடுபொருட்கள், ஏற்றுமதி பொருட்கள் எல்லாம் இங்கே இருந்து இந்த பாதையால் ஏற்றி கொண்டு போகிற சந்தைகளுக்கு. அப்படி கொண்ட இந்த பாதையை இவ்வளோ தாழ்பத்துக்கு மண்ணை வெட்டி ஏற்றி இருக்கிறார்கள். இதால எங்களுக்கு போக்குவரத்துக்கு முடஞ்சலா இருக்கு. எதிர்காலங்களில் இதுல தண்ணி நிற்குதுன்னு சொன்னா மற்ற பாதையெல்லாம் தண்ணி நிற்குது, இது தண்ணி இல்லாத புட்டி பாதை. இதை இப்படி வெட்டி ஏற்றி இருந்தா மற்ற எங்களோட போக்குவரத்துகள் வந்து பிரச்சனைக்குள்ளாகி கொண்டு இருக்குது. இவ்வளோ மண் ரோட்டு போட்டு தாரம் பண்ணாங்க, ரோடு போட்டு தரே இல்லை. ஆனால் இப்போ மண் பாதை என்றாலும் ஒழுங்கா இருக்குன்னு சொன்னா அதுவும் இப்போ இல்லை, அது மண் ஏற்றுப்படுது. இப்படி இந்த பிரதேசத்துல, இந்த பிரதேசம் சகல பிரதேசங்களிலும் இந்த இது நடந்து கொண்டு இருக்கு. அதே நேரம் இந்த மண்ணை எங்களுக்கு உரிய ஆட்கள் வந்து இதை பார்வையிட்டு இதுக்கு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு பெற்று தர வேணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மணல் கொள்ளை வந்து நெடுக இந்த பிரதேசங்கள்ல நடைபெற்று கொண்டிருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற காணி வேலிகள் எல்லாம் இந்த மணல் கொள்ளையால் பாதிக்கப்பட்டு போது விவசாய உடுபொருள்களை கொண்டு வர்ற பாதையாகத்தான் இந்த நிலம் பயன்படுத்தப்படுது. இதால் பாரிய ஒரு நெருக்கடியை சந்திச்சிருக்கிறோம். இதை உரிய அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வந்து இதுக்கான தீர்வை எங்களுக்கு பெற்றுத் தரணும், மிக விரைவாக பெற்றுத் தரணும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கை.